அவர்கள் கடவுளுக்கு பயப்படுகிறவர்களாக இருந்தால் பெற்றோருக்கு கீழ்ப்படிவார்கள், ஆசிரியர்களை மதிப்பார்கள், சமூகத்தின் பெரியவர்களை மதிப்பார்கள், உயர்ந்த நிலையை அடைவார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர்களுடைய சிந்தை முழுவதும் தவறான பாதையிலே செல்லாது. கற்றுக்கொள்ள வேண்டும், வெற்றி அடைய வேண்டும், உயர்கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும், வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், தேசத்திற்கு சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், இந்த நாட்டிற்கு பயனுள்ளவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதை நினைத்து அவர்களுடைய சிந்தனைகள் முன்னெடுத்து செல்லும் என்பதிலே எந்த வண்ணமான சந்தேகமும் இல்லை. இன்று கடவுள் நமக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளை தந்திருக்கிறார். மிக அறிவு ஆற்றல் மிக்க, மிக சிந்திக்கக்கூடிய திறன் வாய்ந்த, கேள்விகளை எழுப்பி தங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்கின்ற, நாம் சொல்லிக் கொடுத்த உடனடியாக அதை அப்படியே நம்பாமல் ஆய்ந்து முடிவெடுக்கின்ற ரொம்ப ஷார்ப்பான கியூட்டான பிள்ளைகளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற பாதையிலே அறிவின் அடிப்படை ஆண்டவரே என்பதை கற்றுக் கொடுத்து ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் வளர்க்க வேண்டும். வகுப்பறை ஒன்றிலே கணக்கு ஆசிரியை கணக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இந்த ஆசிரியை இந்த மாணவர்களுக்கு சொன்னாங்க, 2 + 2 = 4. எல்லா பிள்ளைகளும் கற்றுக்கொண்டாங்க, 2 + 2 = 4. இந்த பிள்ளைகள் வீட்டுக்கு போனது, போயிட்டு நெக்ஸ்ட் டே வந்தது. அடுத்த நாள் வந்தபோது ஆசிரியர் கற்றுக் கொடுத்தார், 3 + 1 = 4. 3 + 1 = 4 என்று சொன்னபோது ஒரு பிள்ளை எழும்பிச்சான், டீச்சர் என்னை ஏமாற்ற முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்? நேத்தைக்கு 2 + 2 = 4 என்று சொன்னீங்க, நான் நம்பினேன். இன்னைக்கு வந்து மாற்றி பேசுகிறீங்க, 3 + 1 = 4ன்னு சொல்கிறீங்க. என்னையெல்லாம் ஏமாற்ற முடியாது. என் அப்பா அம்மா என்ன நல்லா சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க, ஸ்கூலில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஏமாற்றுவாங்க, பலர் பிஸ்கட்டு ஸ்வீட் எல்லாம் தந்து கூப்பிடுவாங்க, போகக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. இதையெல்லாம் எங்கள் அப்பா அம்மா சொல்லி தான் அனுப்பி இருக்கிறாங்க. ஆகவே நான் நம்ப மாட்டேன். நேத்தைக்கு 2 + 2 = 4 சொன்னீங்க, அதை நீங்கள் இன்னைக்கு சொல்லுங்கள். 3 + 1 = 2 எல்லாம் நான் 4ஆக ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இந்த டீச்சர் ரொம்ப அருமையான டீச்சர், நல்ல அன்பா, அடிக்க முடியாதுல்ல, நம்ம படித்த காலத்தில் டப்புன்னு ரெண்டு வச்சிருவாங்க, இதுதான் சரி உட்காருடான்னு. இப்போ அப்படி சொல்ல முடியாதுல்ல, நல்ல பிள்ளை இல்லை, செல்லம் இல்லை, டீச்சர் சொன்ன மிஸ் சொன்னால் கேட்பேன் இல்லை, இதை பாரு உன்கிட்ட ரெண்டு ஸ்வீட் இருக்குன்னு வச்சுக்கோ, மிஸ்ஸிட்ட 2 ஸ்வீட் இருக்கு, 2 சேர்த்தா எத்தனை ஆச்சு? 4. அதான் நேற்றுக்கே சொன்னீங்களா? சரி, இன்னைக்கு உன்னிட்ட 3 ஸ்வீட் இருக்கு வச்சுக்க, மிஸ்ஸிட்ட 1 ஸ்வீட் இருக்கு, சேர்த்தா எத்தனை ஆச்சு? 4. பிள்ளை சிந்திக்க தொடங்கிச்சு. என்னாலும் பிள்ளை சொல்லிச்சா, நான் கன்வின்ஸ் ஆனேன்னு நினைக்க வேண்டாம், அம்மாட்ட போய் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு பிள்ளைங்க எல்லாம் அறிவாற்றல் உள்ளவர்கள், சிந்திக்கின்ற திறன் உள்ளவர்கள், சந்தேகத்தை உடனடியாக கேட்டு புரிந்து அதை செயல் வடிவமாக்குவதிலே இவர்கள் ரொம்ப அவேராக இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற பாதையிலே நாம் வளர்க்க அழைக்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம். இறை பயத்தோடு அவர்களை வளர்க்க வேண்டும்.